Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சூப்பர் அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு cake recipe தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. 2 கேரட் இருந்தால் போதும், இந்த carrot cake எப்படி சுலபமாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த carrot cake அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது ஹெல்த்தியான cake recipe. ஏன்னா நம்ம கோதுமை மாவில் தான் இந்த carrot cake செஞ்சுருக்கோம். பிச்சு பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வீட்டில் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அண்ட் சிம்பிளான வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நான் சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா வந்து ஃபுல்லாக கவனித்து பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து கேரட் இருக்கும் இல்லையா, எப்போவுமே கேரட் பொரியல் கூட்டு தானே செய்வோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து carrot cake சாப்பிடாம மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க, அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ இந்த 2 கேரட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே உள்ள தோலெல்லாம் சீச்சிட்டு இது மாதிரி துருவுறதை வச்சு துருவிக்கலாம். கிரேட்டரில் வந்து பெரிய பல் இருக்கும் இல்லையா, அந்த கிரேட்டரில் துருவி ஓரமாக வச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மிக்சிங் பவுலில் வந்து நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு 1/4 கப்பு எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து 50 கிராம் இருக்கும் பால். அதோட நாட்டு சர்க்கரை நான் இன்றைக்கி எடுத்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியான வெர்ஷன், அதனால நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லாட்டிக்கு வெள்ளை சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இது ஒரு 7 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதோட ரீஃபண்ட் ஆயில் வந்து எந்த வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் எடுத்துருக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோட வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஒரு 1/2 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸையும் எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இப்போ வந்து என்ன செய்யலாம்னா, கோதுமை மாவு 1 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இது கிட்டத்தட்ட வந்து 200 கிராம் கோதுமை மாவு. இதை வந்து கோதுமை மாவை நல்லா ஜலிச்சு விட்டுக்கலாம். இது மாதிரி வந்து ஸ்ட்ரெயினர் வச்சு நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. அதோட வந்து பால் மாவு இருக்கும் இல்லையா, அது வந்து இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 ஸ்பூன் பால் மாவு எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து baking பவுடர் வந்து 1 ஸ்பூன் baking பவுடர். இது நல்லா கரெக்டாக அளந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து 1/4 ஸ்பூன் வந்து baking சோடாவையும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக சுலபமாக கலக்கலாம், அதனால தான் விஸ்க் வச்சு கலக்கிறது. நல்லா ஒரே டைரெக்ஷன்லாம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு இல்லையா. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போக்கப்பவே நம்ம போடுற ரெசிபிஸ் உங்களுக்கு இப்படியே வந்துடும். அதோட வந்து இப்போ வந்து வினிகர் வந்து ஏன் சேர்க்குறோன்னா cake நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வரும். ஏன்னா நம்ம இதில் முட்டை எதுவுமே சேர்க்கலை. அப்படி உங்கள் வீட்டில் வினிகர் இல்லைன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டு இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதோடு நம்ம துருவி வச்சுருந்தோம்ல கேரட், அந்த கேரட்டையும் இதோட சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, அதோட 2 ஸ்பூன் பால் மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இது மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். அதோட எப்பவும் போல் நம்ம இட்லி தட்டில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சோண்டு மாவு, மைதா மாவு இருந்தாலும் சரி கோதுமை மாவு இருந்தாலும் சரி, நல்லா மாவை வந்துட்டு போட்டு நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. எக்ஸஸ் மாவை எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டுட்டு நம்ம இட்லிக்கு எப்படி ஊற்றுவோம் மாவு, அதை மாதிரி ஊற்றிக்கோங்க. அதிகமாக மாவு ஊற்ற வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து பொங்கி வர்றதுக்கு இட்லி வந்து ரொம்ப பெருசாக ஆயிரும். அதனால் வந்து ஓரளவுக்கு மாவு ஊற்றிக்கிறலாம். வீட்டில் என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ ட்ரை நட்ஸ் இருக்கோ உங்கள் விருப்பம்தான், அவங்கவுங்க விருப்பம்தான். இது வந்து நான் பாதாம் இருந்துச்சு, ஸோ நான் பாதாமை மேலே வச்சுக்கிட்டேன். அப்படி உங்கள் வீட்டில் முந்திரி திராட்சை எது இருந்தாலும் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு பேன் வச்சுட்டு அந்த பேனை வந்து ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இந்த வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் கழித்து பாருங்கள். லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பாருங்கள், நல்லா cake ஒட்டாமல் வரும். அதோட இதை ஆறிட்ட பின்னாடி எடுத்துடலாம். இப்போ வந்து மீதம் உள்ள மாவு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மாவை என்ன செய்யலாம்னா குட்டி குட்டி கிண்ணம் இருக்கும் நம்ம வீட்டில், இது மாதிரி பேப்பர் கப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு எண்ணெய் தடவிட்டு மாவு போட்டு அப்படியே டேரெக்டாக கூட இந்த கிண்ணங்களில் ஊற்றிக்கலாம். குழந்தைங்க கொஞ்சம் விருப்பமாக இது மாதிரி கப் கேக்ஸ் மாதிரி கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கூலுக்கு கூட பிரேக் டைமில் கொடுத்து விடலாம். இது மாதிரி கப் கேக்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுருந்தோம்னா. இது மாதிரி நான் 4 கிண்ணங்களில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது மாவு கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம இது baking டைம் ரொம்ப சீக்கிரமாகவே ஆயிரும். ஒரு 15 நிமிஷத்துலேயே வெந்துடும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பேன் வந்து ப்ரீ ஹீட்டில் தான் இருக்குது, சூடாக தான் இருக்குது. ஸோ இதை டேரெக்டாக எடுத்து வச்சு ஒரு 15 நிமிஷம் சிண்டு குத்தி பாருங்கள். அப்படி வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் என்னென்னா மேலே வந்து சாக்கோ சிப்ஸ் இருந்தால் சாக்கோ சிப்ஸ் போட்டுக்கோங்க, கொஞ்சம் குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஒரு 15லேருந்து 18 நிமிஷத்தில் குத்தி பார்த்துட்டு கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். டீமோல்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.